Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜூன் மாதம் 12ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்துடைய 30ஆம் தேதி. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று வரக்கூடிய புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்றைய புதன்கிழமை சஷ்டி விரதமானது வருதுங்க. சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய ஒரு சிறப்பான நாளுங்க. சஷ்டி வரக்கூடிய நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது சகல விதமான தோஷங்களும் நமக்கு நீங்குங்க. சஷ்டிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது. சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பை நிரம்பு என்பது அர்த்தம். அது குழந்தை மட்டும் கிடையாது, எல்லா செல்வங்களும் நிரம்பு என்பது அர்த்தம். நிறைய பேருக்கு சஷ்டி பற்றி தெரியறதில்லைங்கிறதுனால சஷ்டியை விட்டுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடக்கூடாது. சஷ்டினா என்ன, சஷ்டியுடைய சிறப்பு என்ன, சஷ்டியில் நாம் பண்ணக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு பரிகாரம் பண்ணி நாம் பயனடையணும். வாங்க சஷ்டியை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு சஷ்டி அன்னைக்கு ஜாதிக்காயை வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜாதிக்காய் ஒரு சாதாரண காய், அது வைத்து பணவரவு அதிகரிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிகரிக்க முடியும். ஒவ்வொரு பொருள்களுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சூட்சமங்கள் இருக்குது. ஸோ அந்த சூட்சமங்களை தெரிஞ்சு கரெக்டாக அந்த பொருளை அதற்கேற்ப யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நமக்கு அதிகரிக்கும். அதனால் பணவரவு அதிகரிக்க ஜாதிக்காய் வைத்து என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சஷ்டி தானே, இதில் எதுக்கு ஜாதிக்காய் பணவரவு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சஷ்டிங்கிறது முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்பெஷல் பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இதை தெரியாததுனால தான், அதாவது இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரியாததுனால தான் நிறைய பரிகாரம் செய்யாமல் இப்போ வாழ்க்கையில் கஷ்டப்படுறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் வருது. அப்படி வரக்கூடிய மாற்றங்கள் ஒரு சிலருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு மாற்றங்கிறது வாழ்க்கையே வெறுக்கிற அளவுக்கு இருக்கும். இப்படி வெறுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சமாளிப்பதற்கு நமக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு இருக்கணும். பணவரவு இருந்தாவே பாதி பிரச்சனை நம்மளுக்கு சால்வ் ஆகும். ஸோ பணவரவை அதிகரிக்கிறதுக்கு மெயினாக நாம் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஜாதிக்காய் பரிகாரம், அதுவும் முருகனுக்கு உகந்த சஷ்டியில் செய்யணுங்கிறது இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே இந்த பணம் மட்டும்தான். இந்த பிரச்சனையை நாம் சமாளித்தாவே பாதி ப்ராப்ளத்தை நாம் சமாளிக்கலாம். பணவரவு தாராளமாக இருந்தாலே நம்மளுடைய பாதி பிரச்சனைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைந்து விடும். நம்மளுடைய பிரச்சனையில் பணப்பிரச்சனையே மெயின் பிரச்சனையாக ஒரு சிலருக்கு இருக்கும். இது மறுக்க முடியாத உண்மை. இது அத்தனை பேருமே நாம் அக்செப்ட் பண்ணுவோம். இந்த பணப்பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்பதுதான் இன்றளவுக்கும் பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கேள்வியாக நாம் வைத்திருப்போம். அதாவது ஒரு கேள்விக்குறியாக வைத்திருப்போம். ஏன் என்றால் பணத்தை சம்பாதிக்க நமக்கு தெரிந்த ஒரே ஒரு வழி என்னன்னா உழைப்பு மட்டும்தான். அப்படி உழைத்தாலும் நம்மளால் முன்னேற முடியவில்லை என்றால் என்ன செய்வது என்று புலம்புவது நம்மள நிறைய பேர் வைத்திருப்போம். இப்படி புலம்பிக் கொண்டே இருந்தால் மட்டும் போதாது. புலம்பவர்கள் எல்லாம் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த ஒரு இதில் வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான இந்த சஷ்டியில் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யும்போது பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அதாவது இது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட அந்த தாந்திரிகமான பரிகாரம் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் என்பது கரெக்டாக முறையாக தெரிஞ்சு பண்ணால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். அதனால் அந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிற முறையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த முறையில் பரிகாரம் செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பரிகாரம் செய்யறதுக்கான காரணத்தை பார்த்துட்டோம். அதாவது பரிகாரம் ஏன் செய்யணுங்கிற அந்த விளக்கத்தை பார்த்துட்டோம். இப்போ பரிகாரம் செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பணவரவு அதிகரிக்க இதை செய்திடுங்க. முருகன் என்றாலே அவருடைய வழிபாட்டு தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு உகந்த சஷ்டி திதி என்று சொல்லலாம். சஷ்டி திதி வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளில் நம்ம வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த சஷ்டி வரக்கூடிய தினத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு புதன்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. முருகருடைய வழிபாட்டு தினமாக கருதப்படக்கூடிய இந்த நாளில் நாம் செய்யறது ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாட்டுக்குரிய ஒரு பரிகாரமாக நமக்கு இருக்கும். மேலும் அந்த தினத்தில் சஷ்டி திதி ஃபுல்லாகவே இருக்கிறதுனால காலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறந்த பலனை தரும். அதனால் முடிஞ்ச அளவு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை காலை 6 மணிக்கெல்லாம் செய்திடுங்க.
இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பரிகார பொருள் ஜாதிக்காய். எத்தனை ஜாதிக்கானா 9. இது வந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும். நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஜாதிக்காய் தான், அதனால் கடைகள்லேயே கிடைக்கும். 9 ஜாதிக்காயை வாங்கி கொள்ளுங்க. இந்த ஜாதிக்காயை பணவரவை அதிகரித்து தரக்கூடிய தன்மை உண்டு. அது மட்டுமின்றி இதற்கு குபேர அனுக்கிரகமும் உண்டு. அதனால தான் இந்த ஜாதிக்காவை பயன்படுத்த சொல்கிறேன். 9 ஜாதிக்காய்கள்லையும் நல்ல நிலையில் இருப்பதாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது அந்த ஜாதிக்காய் எதுவும் உடையாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதை வந்து 9ஐயும் ஒரு கவரில் போட்டு பத்திரமாக காற்று புகாதவாறு வைத்திருங்க. கரெக்டாக நாளை காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் ஓரையில் முருகப்பெருமானுக்கு குளித்து முடிச்சுட்டு வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. அத்தோடு நெய்வேத்தியமும் வைத்து இந்த ஜாதிக்காயும் வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த தினம் அன்னைக்கு முருகருக்கு வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை தரும். ஏனெனில் சஷ்டி திதி இருக்கக்கூடியதுனால நாம் ஜாதிக்காயை பூஜையில் வைத்து வழிபாடு செய்யும்போது வெத்தலை தீபம் ஏற்றணுங்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இரவு நீங்கள் நாளை நாள் இதை செய்து முடிச்சுட்டு, அதாவது நாளை நாள்னு சொல்கிறேன்னா வரக்கூடிய 12ஆம் தேதி காலையில் சொல்கிறேன். அன்றைய நாள் இந்த பரிகாரம் வந்து காலையில் செய்து முடிச்சுட்டு இரவு உறங்க செல்றீங்கள, அதுக்கு முன்பாக இந்த ஜாதிக்காயை நீங்கள் படுக்கக்கூடிய திசைக்கு எதிரில், அதாவது உங்கள் கால் இருக்கக்கூடிய திசையில் சற்று தொலைவில் முருகருடைய சின்ன ஒரு படத்தை வைத்து அதன் அருகே இந்த ஜாதிக்காயை கவரோடு வைத்து விடுங்க. இதில் முக்கியமான ஒன்று, வீட்டில் யார் சம்பாதிக்கிறீங்களோ அவர்கள் இதை வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் உறங்கக்கூடிய இடத்துல சுவாமி படத்தை வைத்து இப்படி வைக்கலாமா என்ற கேள்வி கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க. இது பரிகாரம் என்பதனால இது கணக்கில் வராது. அது மட்டுமின்றி இதற்கு மிக சிறிய அளவிலான முருகர் படம் தான் நம்ம வைக்க போகிறோம். அதாவது ஒரு கையளவு தான் வைக்க போகிறோம். அதனால் உங்கள் காலுக்கு அருகில் வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா சற்று தொலைவில் வைத்து விடுங்க. இதை அடிக்கடி எடுக்க வேண்டாம். அப்படியே உங்கள் வீட்டு தூங்குற ரூமில் உங்களுடைய நேர் எதிரில் ரொம்ப பார்க்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் உள்ள தள்ளி கூட அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த ஜாதிக்காய்கள் பழையதாக மாறும் வரைக்கும் அப்படியே அதே கவரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதன் பிறகு அது காஞ்சதுக்கு பின்னாடி கால்படாத இடத்துல போட்டு விட்டுருங்க. இதே போல் இந்த சஷ்டியில் செய்துட்டிங்கன்னா அடுத்த சஷ்டி வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த சஷ்டி வரத்துக்குள்ளே பணவரவு தாராளமாக இருக்கும். பணம் உங்களை தேடி வருவதற்கு யோகங்களும் இருக்கும். இந்த பரிகாரம் அந்த மாதிரியான ஒரு தாந்திரிக பரிகாரம். முருகனுடைய அருள் கிடைத்தாலே சகலமும் கிடைத்தது போல அத்தோடு சேர்ப்பது உங்களுக்கு இந்த பரிகாரமாக இருக்கும். அதாவது இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது முருகனுடைய அருள் கிடைத்தாலே சகலமும் கிடைத்தது போல அமையும். அதை தான் சொல்ல வர. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை பல மடங்கு உயர்த்தி விடுவதற்கு இந்த ஒரு பரிகாரம் போதும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு வரக்கூடிய 12ஆம் தேதி ஜூன் மாதம் கரெக்டாக புதன்கிழமை வரக்கூடிய சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை செய்து பலனடைங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் தெரிஞ்சு அவங்களும் இதை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த பரிகாரத்தை அவங்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு வரக்கூடிய இந்த புதன்கிழமை பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.